அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு பேசிய கிரேக்க மொழி என்னும் பகிர்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒருவரது ஆளுமையில் அவரது மொழி புலமையும் அடங்குகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளை பேசுபவர்கள், புரிந்து கொள்பவர்கள், வாசிப்பவர்கள் ஆளுமை திறன் மிக்கவர்கள். மொழி புலமை ஆளுமையை உயர்த்துகிறது. இயேசுடைய தாய்மொழி அரமாயிக். இயேசு எபிரேய மொழியையும் அறிந்திருந்தார். இயேசு கிரேக்க மொழியையும் அறிந்திருந்தார் என்பதற்கு சில விவிலிய சான்றுகள் இருக்கின்றன. இயேசு பள்ளிக்கூடத்திற்கே செல்லவில்லை, முறை சார்ந்த கல்வி கற்கவில்லை, ஆனால் முறைசாரா கல்வியை கற்றிருந்தார். மூன்று எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். மார்க் 7:26 நாம் ஒரு செய்தியை பார்க்கின்றோம். ஒரு பெண் இயேசுவிடம் வந்து தன்னுடைய மகளுக்காக மன்றாடுகிறார். அவர் ஒரு கிரேக்க பெண், சிறிய பெனிசிய இனத்தைச் சேர்ந்தவர். அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டி விடுமாறு அவரை வேண்டினார். அப்போ இந்த கிரேக்க பெண் ஒருவேளை கிரேக்க மொழியில் பேசியிருக்கலாம், இயேசுவும் அவருக்கு கிரேக்க மொழியில் பதில் கொடுத்திருக்கலாம் என்பது நம்முடைய ஒரு ஊகம். இது ஒன்று. இரண்டாவதாக யோவான் 12:20 நாம் வாசிக்கின்றோம், வழிபாட்டுக்காக திருவிழாவுக்கு வந்தோருள் கிரேக்கர் சிலரும் இருந்தனர், அவர்கள் இயேசுவை காண விரும்பினர். யோவான் 12:20 நாம் வாசிக்கிறோம். எனவே அவங்க சொல்கிறாங்க, இப்படி நாங்கள் இயேசுவை காண விரும்புகிறோம், ஐயா இயேசுவை காண விரும்புகிறோம் என்று பிலிப்பிடம் சொல்கிறாங்க. பிலிப்பு அந்திரேயிடம் அது பற்றி சொன்னார். அந்திரேயாவும் பிலிப்பும் இயேசுவிடம் சென்று அதை தெரிவித்தனர். அதுக்கு தலைப்பே கொடுத்துருக்காங்க, கிரேக்கர் இயேசுவை காண விரும்புதல். ஆகவே கிரேக்கர்கள், கிரேக்க மொழி பேசியவர்கள் இயேசுவை காண விரும்பினார்கள். சீடர்கள் அவர்களை அழைத்து வந்தார்கள். இயேசு அவர்களை சந்திக்கின்றார். அவர்களோடு ஒருவேளை இயேசு கிரேக்க மொழியில் உரையாடி இருப்பார் என்று நாம் ஊகம் செய்து கொள்ளலாம். மூன்றாவது எடுத்துக்காட்டாக நாம் பார்க்கிறோம் யோவான் நற்செய்தி 7:35. யோவான் 7:35 இயேசுவை பிடிக்க ஆட்களை அனுப்புகிறார்கள். யூதர்கள் சொல்றாங்க, நாம் காண முடியாதவாறு இவர் எங்கே செல்ல போகிறார்? ஒருவேளை கிரேக்கரிடையே சிதறி வாழ்வோரிடம் சென்று கிரேக்கருக்கு கற்றுக் கொடுக்க போகிறாரோ, கிரேக்கருக்கு கற்றுக் கொடுக்க போகிறார் என்று யூதர்கள் தமக்குள் பேசிக்கொண்டார்கள். அப்போ கிரேக்கருக்கு கற்றுக் கொடுக்கணும்னா இயேசுக்கு கிரேக்க மொழி தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? இவையெல்லாம் அருமையான சான்றுகள். ஆகவே விவிலிய அறிஞர்கள் முரண்படுகிறார்கள். சிலர் சொல்கிறார்கள் இயேசுக்கு கிரேக்கம் தெரிந்திருந்தது, சிலர் சொல்கிறார்கள் இயேசுக்கு கிரேக்க மொழி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நான் சொன்ன இந்த மூன்று சான்றுகளும் இயேசுவுக்கு கிரேக்க மொழி தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என்பதை காட்டுகின்றன.
மொழி புலமை ஒருவரது ஆளுமையை உயர்த்துகிறது. இயேசு தாய்மொழியோடு கிரேக்க மொழியையும் அறிந்திருந்தார் என்பது நம்மை பெருமைப்படுத்துகிறது. உங்களுக்கு அமைதி உரியது.